ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ராம்குமார்.
சார், இன்றைய தினம் Tamilnadu செய்திகள் கொஞ்சம் பெரும்பான்மையாக எடுத்திருக்கிறோம். உள்ளூர் அரசியல்ல கொஞ்சம் நிறையவும் பேசுறதுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு தோணுச்சு. அந்த வகையில முதல் செய்தியாக annamalai பாஜக தலைவர் அவர்கள் பேசினது, அதுல இருந்து நம்ம செய்திகளுக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. பொதுவாக எல்லா அரசியல் கட்சிக்காரர்களும் தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. சமீப காலங்களில் பாஜக மெயின் ஸ்ட்ரீம் Politics, அதை மெயின் ஸ்ட்ரீம்குள்ள ரொம்பவுமே தீவிரமா அரசியல் விவாதங்கள்ல பார்க்க முடியுது. அதனால இவருடைய இந்த வார்த்தையை வந்து வெறுமனே புறந்தள்ளிட்டு போயிட முடியாதுன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அவர் சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை Tamilnadu டிலிருந்து நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னு அவர் சொன்னதுதான் நினைவுக்கு வருது. நாற்பதுக்கும் நாற்பது வெற்றி பெற வேண்டும்னு திமுக சொல்லிட்டு இருந்த ஒரு காலகட்டத்துல இருபத்தைந்து பேரை பாஜக அனுப்பும் அப்படின்னு ரொம்ப உறுதியான செய்தியை போல அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அதாவது இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்புவோம்னு சொல்ற ஒரு கட்சி ஒரு வேளை பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பிச்சு அல்லது ஒரு இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியது அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு ஏதோ ஒரு கால்குலேஷன்ல மிஸ் ஆயிடுச்சு, மற்றபடி அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியாதவர்கள் இருபத்தைந்து எம்பிக்களை அனுப்புவோம் அப்படின்னு வெற்று சவடாலாக வாய்ச்சவடாலாக அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றதும் அந்த ஓரிடம் கூட கிடைக்காத வெற்றி கிடைக்காத அந்த தோல்வி மனப்பான்மையில் சோ தொண்டர்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க பாஜக அப்படின்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம்.
ஆஹ் அதனால இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, அது யதார்த்தத்துக்கு ரொம்ப ரொம்ப புறம்பாக இருக்கு அப்படிங்கிறது தான் அதை பார்க்கும்போது தெரியுது.
ம். சார், தேர்தல் காலத்துல விவாதங்கள்ல பேசும்போது நிறைய பேர் சொன்னாங்க, சோசியல் மீடியால வந்து கட்சி இருக்குது, ஆனா கிரவுண்ட்ல கட்சி இல்லை பாஜக. வெறும் சோசியல் மீடியாவும் டிவிகள்ல வர விவாதங்கள்ல வச்சு மட்டுமே பாஜகவுடைய பலத்தை நம்ம மதிப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்ப அவர் சொல்றதும் வந்து வெறும் அட்டென்ஷன் சீக்கிங்னு மட்டும் எடுத்துக்கிறதா சார் அது அப்படின்னா?
அட்டென்ஷன் சீக்கிங் அதுல ரொம்ப முக்கியமானது. எல்லாருடைய கவனத்தையும் தன்னுடைய பக்கம் ஈர்ப்பதற்கு பேசுறாருங்கிறது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் சமூக ஊடகங்கள்ல மட்டுமே அவங்க செல்வாக்கு செலுத்துறாங்க, களத்துல கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்றதும் கொஞ்சம் நம்ம தேர்தலில் வெற்றி பெறும் அளவுக்கு இல்லை அப்படின்னு மாத்தி புரிந்து கொள்ளலாம்.
ஓகே.
அதாவது ஊருக்கு ஒரு பத்து பேரு பதினஞ்சு பேரு அப்படின்னு சொல்லி ஒரு கொடி ஏற்றும் அளவுக்கு அங்க வந்து ஒரு சலசலப்பை ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் ஒரு சலசலப்பை உருவாக்குற அளவுக்கு நேர்மையான பணியாளர்களோ நேர்மையான தொண்டர்களோ அல்லது சலசலப்பை உருவாக்கக்கூடிய நபர்களாகவே சேர்க்கிறாங்களோ, ஏதோ ஒரு வகையில அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடக்குது அப்படின்ற மாதிரியும் தெரியுது.
ம்.
ஆனா அவங்க வெளியில சொல்லும் அளவுக்கு எந்த விதமான பெரிய பிம்பமும் அதற்கு இல்லை.
ம்.
அது போக பாஜக அவங்க வற்புறுத்தி கூட்டிட்டு வர்றவங்க வந்து வந்து சேர்றவங்க கூட தேர்தல் நேரத்துல திமுக அண்ணா திமுகவினுடைய செல்வாக்குக்கு உட்பட்டு அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடும்.
ம்.
கொள்கை சார்ந்து பாரதிய ஜனதா கட்சியை தழுவி நிற்பவர்களாக அவங்க ஆள் சேர்க்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறதும் இல்லை.
ம்.
அவங்க வந்து முழுக்க டாக்டர் தமிழிசையும் annamalai யும் பேசிக்கொண்ட சில நிகழ்வுகளின் அடிப்படையில பார்க்கும்போது தவறு செய்யக்கூடிய பலரை கூட கட்சியில் சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த கட்சிக்குள்ளே இருந்தே வந்த குரல்கள் மூலம் நம்ம அறிந்து கொள்ள முடிந்தது.
ம்.
அது எல்லாம் ஒரு சலசலப்பை உருவாக்கும், ஆனா ரிசல்ட்டை கொடுக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி அப்படிங்கிறது வெற்று முழக்கமாக மட்டுமே தான் எனக்கு தெரியுது.
Okay sir. Tensing அவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு சார். அதாவது வந்து எந்த மதமா இருந்தாலும் நம்ம தாய்மொழி தமிழ்ல இறை வழிபாடு நடத்துவது மிகவும் சிறப்பு அப்படின்ட்டு இருக்காரு. என்னுடைய இதோடு ஒட்டிய செய்தி தான் அதுவும். முருகன் மாநாடு என்பது தற்போது நடந்து ஆஹ் முருகன் மாநாடு தேவையா அப்படிங்கிற இடத்தை நோக்கி நிறைய பேர் விவாதத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. இன்னொன்னு annamalai அவர்கள் ஆஹ் அதே மாதிரி தமிழிசை அவர்களும் பேசும்போதும் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திமுகவை வந்து இன்னைக்கு முருகான்னு நாங்க சொல்ல வச்சிருக்கோம், இது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? நேற்றைய தினமும் முருகன் மாநாடு தொடர்பா நீங்க சார் கூட பாலா சார் கூட பேசியிருந்தீங்க. இருந்தாலும் இதுல உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க.
நேற்றும் பாலா சாரோட பேசினோம் பேசினேன், அதுக்கு முந்தின நாளும் பேசினேன். உதயநிதி அமைச்சர் உதயநிதியினுடைய வார்த்தைகள்ல சொன்னா அறநிலையத்துறை செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொற்காலம், திமுக ஆட்சி காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு எளிய மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுகிறது அரசு அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்றாரு. அறநிலையத்துறையின் பொற்காலம் திமுகவின் ஆட்சி காலம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இன்னொரு சென்டென்ஸும் அவர் பேசிய செய்திகள்ல இருக்கு, நாத்திக தோட்டத்தில் மலர்ந்த ஆன்மீக மலர் சேகர் பாபு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு உதயநிதி சொல்லியிருக்காரு.
இது இது பாசிட்டிவா எடுத்துக்கிறதா நெகட்டிவா எடுத்துக்கிறதா சார்?
இல்ல, அது இருக்கிறது சாத்தியம் தானே.
ம்.
எல்லா முதல்ல அது நாத்திக தோட்டம் அப்படின்னு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை நாத்திக தோட்டம்னு சொல்றது சரியா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான்.
ம்.
ஏன்னா அந்த திராவிடர் கழகத்துல இருக்கக்கூடிய அதே கொள்கைகளை அப்படியே திமுக பின்பற்றும் அப்படிங்கிற நிலையிலிருந்து அவங்க வந்து பல்வேறு சமரசங்களோடு கூடிய ஒரு வெகுஜன அமைப்பாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணாவும் கலைஞரும் கட்டி அமைத்திருக்கிறார்கள். அதுல தனிப்பட்ட முறையில த பல தலைவர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை சார்ந்து திராவிடர் கழகத்தினுடைய கொள்கைகளை, பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனா பரந்த ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பரந்த மக்கள் மத்தியில அந்த மாதிரி ஒரு உணர்வு இல்லை.
ம்.
அது போக மனிதா மனிதால அடிக்கடி பேசுகின்ற இன்னொரு சொல், இன்னொரு சென்டென்ஸ் வந்து அரசியல் உணர்வு மட்டம் சமூகத்தில் ஒரே மாதிரி இல்லை. அது சில தலைவர்களிடத்துல கூடுதலாகவும் வேறு சில செயல்பாட்டாளர்களிடத்துல அரசியல் உணர்வு கூடுதலாகவும், மற்ற அதே கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தா கூட மற்ற வெவ்வேறு தரப்பினர் மத்தியில அந்த உணர்வு மட்டம் வெவ்வேறு விதமாகவும் இருக்கு. அதனால மிகவும் கூர்மையான அரசியல் உணர்வு கொண்டவர்களுடைய உணர்வுகளை அப்படியே ஒரு கட்சி கடைபிடிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை சிலர் வைத்திருந்தார்கள் என்றால் அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும், இல்லை என்றால் நாம் பாதை மாறி போகிறோம் என்று யாரேனும் சொல்வார்கள் என்றால் அது அனுபவம் சார்ந்த புரிதலாக நான் நினைக்கல.
ம். ம்.
ஆஹ் வெறும் தியரிட்டிக்கலா, கோட்பாட்டு ரீதியாக, கொள்கை ரீதியாக மட்டுமே எல்லா விஷயங்களையும் அணுகுகின்ற ஒரு ஏட்டு சுரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையாக அது இருக்கக்கூடும். ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய Tamil மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் மத ரீதியான செயல்பாடுகள்ல அரசு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னது, அதுக்கப்புறம் அதை ஒட்டி பாலச்சந்தர் சாரோட பேசுனது, மனிதா மனிதாவுக்குள்ள இது தொடர்பாக அதிகமாக பேசி இருக்கிறோம்.
ம்.
ஆஹ் அதே விஷயங்கள் தான் மீண்டும் இந்த நீங்க கேட்கிற இந்த கேள்விக்கும் நான் பதில் சொல்லணும். குன்றக்குடி அடிகளார் முன்னாடி பெரியார் பீரியட்ல குன்றக்குடி அடிகளார் கொடுத்த திருநீரை பெரியார் தன்னுடைய நெற்றியில் பூசிக்கொண்டிருந்தார் அப்படிங்கிறது ஒரு பிறருடைய உணர்வுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக நண்பர்கள் கோட் பண்றாங்க, மேற்கோள் காட்டுறாங்க.
ம்.
அது அது போன்ற நிகழ்வுகளாக இது பார்க்கலாம். ஆனா அவர் வந்து அரசு அரசு இல்லை, அவர் வந்து தனி மனிதர், அவர் வந்து அந்த மாதிரி மரியாதை கொடுக்க முடியும். ஆனா அரசு கொடுக்கலாமா, விழா நடத்தலாமா அப்படின்னு நண்பர்கள் கேட்கலாம், அல்லது நீங்களே கூட கேட்கலாம். இது அது ஒரு பிரச்சனையாக நான் நினைக்கல. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல அறநிலையத்துறை அந்த ஒரு மாநாட்டை நடத்துது. அது வந்து ஒரு Tamil உணர்வுகளை, Tamil பண்பாட்டை விளக்குகின்ற மாநாடாகவும் அது இருந்ததுன்னு முன்னாள் முன்னாள் இல்லை பல அறிஞர்கள், அங்கு வரக்கூடிய பல அறிஞர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி நிகழ்வுகளையும் சேர்த்து தான் இதுல புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல பாஜக சொல்ற அந்த கமெண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றீங்க. இதற்கு முன்பு முப்பாட்டன் முருகன் சீமான் சொன்னாரு, வேல் யாத்திரையை வந்து எல்முருகன் எடுத்தாரு, இப்போ வந்து முருகன் மாநாடு என்பது நடத்திருக்கு. இந்த இந்த டோன் எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க அந்த விஷயத்த இதோட சேர்த்து பார்க்கலாம் தான். இப்ப அவங்க சொல்றாங்க எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு. இப்படித்தான் முத முதலமைச்சராக, திராவிட முன்னேற்ற கழக தலைவராக அப்போது இருந்த, தேர்தலுக்கு முன்னால, சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னால இருந்த, இப்போதும் திமுக தலைவராக இருக்கிற, முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய கையில அந்த கிளை கழகம் வந்து ஒரு வேலை கொடுத்தது. அப்போதும் கோட்பாட்டளவுல ரொம்ப உறுதியாக இருந்த சில தோழர்கள், திமுக கழக திமுக கழக தோழர்கள் வந்து அவங்க வேலை யாத்திரை நடத்தினாங்கன்னா நீங்க வந்து வேலை பரிசளிக்கணுமா அப்படின்னு பேசியது உண்டு. அல்லது அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய திராவிடர் கழகம் அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவர்கள் இதே போல பேசியது உண்டு.
ம்.
ஆனா ஸ்டாலின் கையில வேல் வந்ததுக்கு பிறகு வேல் யாத்திரை காணாம போச்சு, பல்வேறு பாஜக எடுத்த முயற்சிகள் காணாம போச்சு. AIADMK கூட்டணி, பாஜகவை உள்ளடக்கிய AIADMK கூட்டணி தோல்வி அடைந்தது சட்டப்பேரவை தேர்தலில்.
ம்.
மக்கள் வந்து எல்முருகன் கையில இருந்த வேலையை விட MKStalin கையில இருந்த வேலை தான் மதித்தார்கள். அது போலதான் நாங்க வந்து மத ரீதியான அடையாளங்களை, மத ரீதியான விழாக்களை அரசு சார்பாக நடத்துவதற்கு அல்லது நாங்கள் கட்சி சார்பாக கையில் எடுப்பதற்கு தயாராக இல்லை. காரணம் வந்து அது அரசினுடைய பணி அல்ல அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் அரசமைப்பு சட்டம் வலியுறுத்துகின்ற செய்தியாக இருக்குன்னு நினைக்கிறோம் அப்படின்னு திமுக நினைக்குது.
ம்.
ஆனால் நீங்க அது போன்ற ஒரு நெருக்கடியை எங்களுக்கு கொடுத்தீர்கள் என்றால், நாங்க கையில எடுக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க இருக்கிற இடம் தெரியாம போயிடுவீங்க, மக்கள் உங்களை கைவிட்டு விடுவார்கள் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னால ஸ்டாலின் கையில வேலை பரிசாக கொடுத்தார்கள் கலைக்கழகத்தினர். அதே மாதிரி தான் இப்பவும் முத்தமிழ் முருகன் மாநாடு மூலமாக முப்பாட்டன் முருகன் என்று சொன்னவர்கள் சோர்ந்து போய் இருக்கிறதையும்,
ம்.
இது போன்ற விஷயங்களை அந்த பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றீங்க, இந்த பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றீங்க, இதுக்கெல்லாம் நீங்க வாழ்த்து சொல்றீங்களா, எந்த பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றீங்களான்னு கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப வந்து கையொரு நிலையில இருக்கிறாங்க. கையில இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் திமுக பறித்து கொண்டது, அரசு பறித்து கொண்டது. இப்போ அவங்கள வந்து இந்துக்களுக்கு விரோதமான கட்சின்னு சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. உதயநிதி கூட நேற்று பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, குன்றக்குடி அடிகளார் கொடுத்த விபூதியை நெற்றியில பூசிக்கொண்டவர் பெரியார், ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்தவர் கலைஞர், ஆயிரத்தி நானூறு குடமுழுக்குகளை MKStalin முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு, சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சராக வந்ததற்கு பிறகு ஆயிரத்தி நானூறு குடமுழுக்குகளை நடத்தி இருக்கிறோம் கோயில்கள்ல.
ம்.
ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஆக்கிரமிப்புல இருந்த நிலத்தை மீட்டிருக்கிறோம், அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலத்தை மீட்டிருக்கிறோம். மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாயில எட்டாயிரத்தி ஐநூறு கோவில்கள்ல திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பக்தர்களுக்கு கோவில்கள்ல உணவு அளிக்கப்படுகிறது. எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற திராவிட மாடல் கொள்கையை கொள்கை வந்து யாரையும் ஒதுக்குவதில்லை, எல்லாரையும் அரவணைக்கக்கூடியதே அப்படிங்கிறத பேசியிருக்கிறாரு. அது அந்த அந்த இடத்துல இருந்து தான் இந்த விஷய முத்தமிழ் மாநாட்டை, முத்தமிழ் முருகன் மாநாட்டையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அதை ரொம்ப கோவில் கோவில் தொடர்பான அல்லது மத ரீதியான ஒரு வேலையை அறநிலையத்துறை ஏன் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வியோடு அணுகுவது அவசியம் இல்லாதது அப்படின்னு நினைக்கிறேன்.
இது பாஜக செய்வது மாதிரி அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதோடு ஒட்டிய ஒரு இன்னொரு செய்தி இருக்கு சார். இதோடு ஒட்டினதுன்னா இந்த டோனோடது ஆஹ் திமுகவுடைய விமர்சன, திமுக மீதான திமுக இதற்கு முன்பு அதிமுக மேல என்ன விமர்சனத்தை வச்சாங்களோ அதை இன்றைக்கு அதிமுக திமுக மேல வைக்குது.
இந்த டோனோட
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆஹ் வெளியில வந்து இவங்க எதிரிகளாக இருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவையும் திமுகவையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பாஜகவும் திமுகவும் ஒன்றுதான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியும் விமர்சனம் செய்யுது, சீமானும் விமர்சனம் செய்யறாரு. வெளியில உறவு, வெளியில வந்து பகை மாதிரி மோதல் மாதிரி தோற்றத்திலையும் வெவ்வேறாக தோற்றம் அளிக்கின்ற திமுகவும் பாஜகவும் உள்ளுக்குள்ள உறவோடு தான் இருக்கிறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமியும் சொல்றாரு. மறைமுக கூட்டணி, ரகசிய கூட்டணி அப்படின்னு எல்லாம் அண்ணா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிறதாக கடந்த காலங்களில் திமுக குற்றம் சாட்டியதை அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு இப்ப திமுக மேல சொல்வதற்கு அண்ணா திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
பாஜகவோடு இணக்கமாக பாஜக விரும்பும் செயல்களை எல்லாம் திமுக செய்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அது முன்வைக்குது. அப்படி செய்தால் அதனுடைய விளைவு என்ன?
திமுக கரையத்தானே செய்யணும். பாஜகவோடு நெருக்கமாக போனாலோ, பாஜகவின் கொள்கைகளை திமுக அரசு செயல்படுத்தினாலோ அல்லது திமுக செயல்படுத்தினாலோ திமுக கரைந்து போகத்தானே செய்யணும். திமுக கரைந்தது என்றால் அண்ணா திமுகவுக்கும் நாம் தமிழர் தமிழருக்கும் மகிழ்ச்சி தானே. அதை எதுக்கு அப்போ ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்க?
ம்.
அப்போ அவங்க குற்றச்சாட்டாக முன்வைப்பது உண்மையான எண்ணத்துல, உண்மையான நோக்கத்துல, உண்மையான நம்பிக்கையில, அவங்களே அதை நம்பாம தான் பொய்யாக உதடுகள் மட்டுமே தான் பேசுது. அதன் மூலமாக திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களில் பெரும் பகுதியினரை தன் பக்கம் இழுப்பதற்கு வழி இருக்குதா அப்படின்னு பாக்குறாங்க.
ம்.
கூட்டணிக்குள்ள ஏதேனும் சலசலப்பை, குழப்பத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. அதனால மீண்டும் மீண்டும் இந்த விஷயங்களை அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி திமுகவோடு நாங்கள் எந்த காலத்திலும் உறவு வைக்க மாட்டோம் அப்படின்னு annamalai யும் சொல்றாரு.
சொல்லியிருக்காரு.
அவர் ஏன் சொல்றாரு? அப்போ ராஜ்நாத் சிங்கும் அவரும் வந்து கலைஞரை பற்றி ஆகா ஓஹோன்னு புகழ்ந்ததுக்கு என்ன பொருள்? உறவு வைக்க வேண்டாம், ஒரு இணக்கமான போக்கை திமுக திமுகவிடம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாஜக ஒரு மனம் மாறி இருக்குதுங்கிறத காட்டும் விதமாகத்தான் அன்றைய நிகழ்வுகள் இருந்தது.
ம்.
ஆனா சமூக ஊடகங்கள்ல அவர்களுடைய தொண்டர்கள், சமூக ஊடகத்துல க கருத்துக்களை பதிவிடும் அவங்க தொண்டர்கள் வந்து அந்த மாற்றத்தை விரும்பவில்லை அப்படிங்கிறத பல்வேறு வார்த்தைகள்ல கடுமையாக கோபத்தோடும்
ம்.
கையறு நிலையில விரக்தியோடும் வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அதை பேசிஃபை பண்றதுக்காக, சமாதானப்படுத்துவதற்காக இப்போது திமுகவோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அந்த கோர்ஸ் கரெக்ஷனை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
ம். ம்.
இவங்க விருப்பப்பட்டால் திமுக அவங்களோட வருவதற்கு தயாராக இருக்குதா? அது இல்லாம நாங்க வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு இவங்க சொல்வதே வந்து ஒரு ஜிம்மிக்ஸ் தான்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா பாஜகவோடு கூட்டணிக்கு தயாராக இருப்பது போலவும் இவர்கள் தான் அதை மறுப்பது போலவும் பாஜக பேசுவது எந்த விதமான அடிப்படையும் இல்லாதது. பாஜகவோடு எந்த காலத்திலேயும் உறவு வைத்து திமுக உறவு வைத்துக் கொள்வது போவது இல்லை. அதான் பல்வேறு வார்த்தைகள்ல பல தலைவர்கள் எப்போதும் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார்கள்.
ம்.
இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் நினைத்த வேகத்துல தன்னுடைய அணி வலுப்பெறவில்லை என்ற காரணத்தினால இது போன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய கூட்டை விட்டு அவர் தலையை வெளியே தூக்குகிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. மத்திய அரசு யாராக மத்திய அரசாக இருந்தாலும், யார் மத்திய அரசில் இருந்தாலும் அவர்கள் வந்து Tamilnadu க்கு நிதி ஒதுக்குவதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுவும் இன்றைக்கு பாஜக வந்து சல்லி பைசா கொடுக்கல அப்படின்னு குற்றம் சாட்டுவதற்கு பதிலாக யார் இருந்தாலும் கொடுப்பதில்லை அப்படின்னு இன்றைய ஒன்றிய அரசின் செயல்பாடுகளின் மீதான விமர்சனத்தை முனை மழுங்கடிக்கிறதுக்கான ஒரு பேச்சை அவர் பேசுகிறார் அப்படின்னு தான் அதை பார்க்கணும்.
பாஜகவிற்கு எதிரான மனநிலை, அதை அறுவடை செஞ்சாதான் Tamilnadu ல அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆமா, பாஜகவுக்கு எதிரான மனநிலையில இருக்கக்கூடிய Tamilnadu மக்களை அவர்கள் திமுகவுக்கு வாக்களிப்பதிலிருந்து நமக்கும் வாக்களிக்க வேண்டும் அவர்களில் சிலர் அல்லது பலர் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இந்த மாதிரி பேச தொடங்கி இருக்கிறார்கள் அதிமுகவினர்.
ம்.
ஆனா அதற்கு இன்னும் கடினமாக அவங்க வேலை செய்ய வேண்டியது இருக்கும். இப்போது செய்திருக்கக்கூடிய இந்த வெறும் பேச்சளவுல அவங்க பேசுவது வந்து போதுமானதாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். சீமான் அவர்கள் பேசினதெல்லாம் கூட குறிப்பிட்டிருந்தீங்க சார். அது தொடர்பாகவும் இன்னொரு காணொலி வாய்ப்பு இருந்தா நம்ம பேசுவோம். இன்னொரு செய்தி இருக்கு சார். அது வந்து Modi அவர்கள் மன் கி பாத்ல பேசினது. அரசியல் பின்புலம் இல்லாத இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? இது அதை உள்ள பேசும்போதுமே வந்து சாதிய வாதமும் குடும்ப அரசியலையும் ஒழிக்கணும்லாம் பேசியிருக்கிறாரு. அவருடைய இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் பின்புலம் இல்லாத ஏராளமான இளைஞர்கள் அரசியலுக்குள்ள வர்றாங்க அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி தெரிவிக்கும் ஒரு போக்கு இருக்கிறதாக சொல்றாங்க சொல்றாரு. அதாவது கட்சி ரீதியான நடவடிக்கைகளில் குடும்பத்தினர் யாரும் ஈடுபடாத சூழல்ல இருக்கக்கூடிய குடும்பத்திலிருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அது அதாவது வாரிசு அரசியலுக்கு எதிரான உணர்வு அப்படின்ற மாதிரி அவங்க அதை சொல்வதற்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா அப்படி வர்றாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விதான். அது போக ஆர்வம், குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய அரசியல் ஆர்வம் நேரடியாக அரசியலுக்குள்ள வந்து ஆபீஸ் பேரர்ஸா இல்லை என்றாலும் கூட பல்வேறு குடும்பங்கள், India ல இருக்கக்கூடிய பல்வேறு குடும்பங்கள் வந்து அரசியல் ஆர்வத்தோடு இருக்குது, அரசியல் முடிவுகளின் அடிப்படையில தான் வாக்களிக்குது.
ம்.
அதை எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது இவர் சொல்கின்ற அந்த ஏராளமான லட்சக்கணக்கான இளைஞர்கள் அரசியல் பின்புலம் இல்லாதவர்கள் அரசியலில் பங்கேற்பதில் ஆர்வம் காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஐயத்துக்குரிய ஒரு சூழலாகத்தான் பார்க்கிறேன். அது போக அந்த அரசியல் பின்புலம் இல்லாத குடும்பத்திலிருந்து வரும் இளைஞர்கள்னு சொல்வது வந்து அரசியலற்ற இளைஞர்களாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பையும் அவர் வெளிப்படுத்துகிறார்.
ம். ஓகே.
நாங்க அரசு ஆளும் தரப்பு என்ன சொல்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ற மனநிலையில, கொள்கை கோட்பாடு பற்றி பேசாத ஒரு மனநிலையில, ஒரு சிஇஓ அல்லது நல்லதொரு சர்வாதிகாரி யாராவது ஒருத்தர் மக்கள் நலனுக்கான நடவடிக்கைகளை எடுப்பார், அது எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த ஒரு பார்வை மட்டுமே கொண்ட ஒரு பெரும் கூட்டத்தை வளர்க்கும் விதமாகவும் அவர் அந்த மாதிரி பேசுகிறாரோ அப்படின்னு தோன்றுகிறது.
ம். Okay okay sir.
நந்தகுமார் சார் அவருடைய தம்பி மகள் தன்யாவிற்கு இன்றைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காரு சார். நிகழ்ச்சி நம்மளும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நந்தகுமார். எங்களுடைய வாழ்த்துக்களை, மனிதா மனிதாவினுடைய வாழ்த்துக்களை அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. பல செய்திகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு மனித மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, நன்றி சார்.
நன்றி ராம்.